இது பினெகாஸ் என்னங்க பண்ணா? எல்லாரும் விபச்சாரம் பாவம் பண்றாங்க, இவனும் வாலிப வயசு. ஆனா அந்த அருவருப்பு கர்த்தர் பிரியமில்லான்னு தெரியும். அது தனக்குள்ளேயும் தன் கூடாரத்துக்குள்ளேயும் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி அதை புறம்பே தள்ளினா அதுதான் கர்த்தர் வைராக்கியம்னு சொல்றார். அல்லேலூயா. இப்ப நம்மகிட்ட என்ன வைராக்கியம் எதிர்பார்க்கிறார் தெரியுமா கர்த்தர்? உங்களை சுற்றி இருக்கிறோம் என்ன பாவ வாழ்க்கை வாழட்டும், உங்களை எந்த காரியத்துக்கு உங்களை இழுக்க போராடினாலும் அவர்கள் செய்யற அருவருப்பு உங்களுக்குள்ள வராதபடி, அவன் சொந்தக்காரனா இருக்கட்டும், எந்த நபரா இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்களா இருக்கட்டும், அவங்க செய்கிற தவறுக்கு உங்களையும் இழுக்கும் பொழுது அவன் தவறு உங்களுக்குள்ள வராதபடி பொல்லாங்காய் தோன்ற எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? விளக்கணும். அதனால உறவே விலகி போயிடும் பாஸ்டர், விலகட்டும். பினெகாஸ் வைராய் காண்பிச்சான். அங்க எத்தனை பேர் செத்தாங்களா? ஒன்பதாம் வசனம் சொல்லுது இருபத்தி நாலாயிரம் பேர் செத்தான். எத்தனை பேரு? அந்த வைராக்கியம் தான் அதோடு நின்னது. பினெகாசோட வைராக்கியம் ரெண்டு பேரை உருவ குத்தி போட்டுச்சு. உங்க வைராக்கியத்தினால சில உறவுகள் பிரியலாம், சில நன்மைகள் தடைபடலாம். சோர்ந்து போகாதீங்க. முட்டாள்தனம் உலகம் சொல்லணும். இவன் ஜனம் சேராதவன் உங்களை பார்த்து சொல்லலாம். எந்த சொந்தக்காரன் கூட சேர மாட்டேன். சர்ச்சுக்கு போனா சொந்தக்காரன் வரக்கூடாதா? சர்ச்சுக்கு போனா நல்லது கெட்டதுக்கு வரக்கூடாதா? பெரும்பாலும் எங்க நமக்கு பிரச்சனை வரும்னா திருமணத்திலையும் அடக்க ஆராதனை பிரச்சனையே வரும். ஏன்னா நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறதுனால சடங்கு சம்பிரதாயம் பண்ண மாட்டோம், இது வேத்துக்கு புறம்பான விக்கிர வழிபாடுன்னு சொல்லும் பொழுது ரட்சிக்கப்படாத நம்ம சொந்தக்காரன் இருப்பான். கல்யாண வீட்டில் இதெல்லாம் செய்யணும், அடக்க வீட்டில் இப்படி சுத்தி வரணும், அப்படி சுத்தி வரணும், தாய்க்கு தலைப்புள்ள தகப்பனுக்கு இலப்புள்ள மொட்டை போடணும், இதெல்லாம் உலகத்தான் சொல்லுவான். எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டக்கூடாது. என் வேதம் அது பாவம் என்று சொல்லுகிறது. உடனே உலகம் என்ன சொல்லும்? ஜனம் சேராதவன் இவன் இந்த சர்ச்சுக்கு போனா அதோட சொந்தக்காரன்லாம் வெறுக்கிறான். என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், பரலோகம் உங்களை பார்த்து சொல்லுவார், என் பிள்ளை எனக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறது. லேலூயா. பினெகாசால் ரெண்டு உயிர் போச்சு. ஆனா ஆண்டவர் ரெண்டு பேரும் கொன்னுட்டானேன்னு சொல்லல, என் நிமித்தம் பக்தி வைராக்கியம். உங்க வீட்டுக்குள்ள உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத எதுவும் நுழைய இடம் கொடுக்காதீங்க. அது நிமித்தம் என்ன நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறவர். அல்லேலூயா. அதைத்தான் கர்த்தர் பார்த்து உங்களை உங்கள் மூலம் மகிமைப்படுவார். இன்னைக்கு கிறிஸ்தவன் ஏன் வளரல? இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கம் ஏன் பெரிதா மாறல? ஊரோட ஒத்து போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, சினிமாக்காரன் ரோட்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். அதை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம ஆளுங்க சர்ச்சுக்குள்ள இன்னைக்கு டான்ஸ் ஆடுறான், கலர் கலர் லைட்டை போடுறான், அறவோட ஆடை.
இன்னைக்கு சபை உலகத்தோட ஒத்து போயிட்டு வைராக்கியம் இல்லை இன்னைக்கு சபைகளில். பவுல் சொல்றாரு, கலாத்தியர் ஒன்னு பத்தை வாசித்தீங்கன்னா, நான் யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா தேவனையா? நான் மனுஷருக்கு பிரியமாய் போதிக்கனா இருந்தால் நான் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே. பவுல் பவுல் இப்ப யாருக்குங்க பிரசங்கம் பண்றாரு? மனுஷனுக்கு பிரசங்கம் பண்றாரா கடவுளுக்கு பிரசங்கம் பண்றாரா? மனுஷன் தான் பிரசங்கம் பண்றாரு. அப்ப யாருக்கு பிரியமா பிரசங்கம் பண்ணணும்? ஆனா பவுல் சொல்றாரு, பிரசங்கத்தை கேட்கிற உங்களுக்கு இஷ்டமான பிரசங்கம் நான் பண்றது இல்ல. நான் யாருக்கு பிரியமான பிரசங்கம் பண்றேன்? நான் மனு இப்படி பிரசங்கம் பண்ணா தான் இவன் கேட்பான். இதெல்லாம் தப்புன்னு சொன்னா சர்ச்சுக்கு வராம போயிடுவாங்க, இது பாவம்னு கண்டிச்சா அப்படியே ஒதுங்கிடுவாங்க. இது இல்லைங்க ஊழியம். வைராக்கியம் என்ன தெரியுங்களா? பாவத்தை பாவம்னு சொல்லுவதும் பரிசுத்தை பரிசுத்தம் என்று காண்பிப்பதுதான் கர்த்தருக்கு பாராட்டுகிற வைராக்கியம். அல்லேலூயா. பவுல் சொல்றாரு, நான் உன்னை நாடி போதிச்சா நான் தேவன் ஊழியக்காரன் அல்ல. எங்க கண்டிக்கணுமோ அங்க கண்டிப்பேன், எது பாவமோ அது பாவம்னு சொல்லுவேன். இதுதாங்க பவுலுடைய அனுபவம். நம்மள்ட்ட ஆண்டவர் அதாங்க எதிர்பார்க்கிறாரு. பாவத்தோட ஒத்து போயிடாத. மனுஷனுக்காக, அற்பமான பணத்துக்காக, உலக ஆசீர்வாதத்துக்காக, சொத்துக்காக, உலக சொந்த பந்தங்களோடு ஒத்துழைப்பதற்காக தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் போயிடாத. வைராக்கியம் காண்பி. அந்த வைராக்கியம் தான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா.